சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி 45வது வார்டு சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்ரமணியம் தலைமையில் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை. இதில் பகுதி செயலாளர் SBS Sivakumar, மாமன்ற உறுப்பினர் மோகன் பிரியா, 45வது வட்ட கழக செயலாளர் குணா, பகுதி தலைவர் மாணவரணி தலைவர் கேபிள் கிருஷ்ணமூர்த்தி, நம்நாடு வசந்த், பாலு, துணை செயலாளர் மாணவரணி தியாகராஜன், அம்பேத்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோல் சேலம் 33வது வார்டு கனகராஜ கணபதி தெருவில் ராஜர் சிலை அருகில் வட்ட கழக செயலாளர், முன்னாள் பகுதி கழக செயலாளரும் முன்னாள் மண்டல குழு தலைவருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல் அமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மாலை அணிவித்து கற்பூரம் காண்பித்தனர். இதில் MS Jayapal, U Shahjahan, Shankar, VK Sathish, Suresh, Vasudevan, Hemanathan, Deenadayalan, Ramu, கைத்தறி பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ஜே மோகன்குமார், கோகிலா, ஜெயா மற்றும் மகளிர் அணியினர் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் இறுதியாக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர்.
நினைவு நாள் அன்று நாங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் 2026 அன்று நமது புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆட்சி அமைய நன்னாளில் இந்த நினைவு நாளில் நாம் சபதமேற்று அன்னார் எடப்பாடியார் அவர்கள் தமிழக முதல்வராக வர வர நாம் 34 அனைவரும் பாடுபடுவோம் என்று இன்று உறுதியேற்கிறோம்.
சேலம் கிச்சிப்பாளையம் 42வது டிவிஷன் கருவாட்டுப்பாலம் அருகில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வட்ட கழக செயலாளர் டிபன் சேகர் தலைமையில் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் பகுதி கழக இணை செயலாளர் சரஸ்வதி ரஜிலா, மாவட்ட கழக பிரதிநிதி காந்தி மகன் மாதேஸ்வரன், இலக்கிய அணி மாவட்ட இணை செயலாளர் கோஷம் பி ஆனந்த ஜோதி, துணை செயலாளர் வாசுதேவன், பொருளாளர் ஏகாம்பரம், டீக்கடை மாதேஸ்வரன், சந்திரசேகர், சந்திரன், ஆனந்தன், காய்கடை வெங்கடாச்சலம், ஆட்டோ மூர்த்தி, விஜயரங்கம், இணை செயலாளர் சக்தி சந்திரசேகர், இளைஞரணி செயலாளர் பாண்டியன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், தேசிய தலைவி அம்மாவின் புகழ், தங்க தாரகை அம்மாவின் புகழ், தங்க தலைவி அம்மாவின் புகழ். சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் டாக்டர் எடப்பாடியார், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் டாக்டர் எடப்பாடியார், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி.
சேலம் 35வது கோட்டம் பகுதி 2 சார்பு மன்ற நிர்வாகிகள் சார்பில் சி. கண்ணன் தலைமையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து உதிரி பூக்கள் தூவி மரியாதை செய்தனர். இதில் எம்.கே. சவுந்தரராஜன் என்கின்ற ரவி, தனபால், அழகு என்கிற Chandrasekar, M. Manoharan, aluminium Ravi, brush Ravi, Malarvizhi, Maragatham, Jakku, Mahesh மற்றும் மகளிர் அணியினர், கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.